அப்போ அன்னை ஆதி பராசக்தி, இந்த உலகத்திற்கே தாயான அன்னை ஆதி பராசக்தியின் மிக அற்புதமான இடம்தான் காமாக்யா தேவிக்கான கோவில். இந்த மா காமாக்யா தேவிக்கான கோவிலை எப்படி போகிறது அப்படின்னா, விமானத்தில் போனீங்கன்னா கவுஹாத்தியில் இறங்கி நம்ம போகலாம். எல்லா இடங்களுக்கும் நம்ம போகிறதுக்கு முன்னால் ஒரு முறை ஒரு முறைப்படுத்தி இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அன்னை தேவியை வணங்குறதுக்கு முன்னால் உமாநாத் கோயிலுக்கு போய் அவர்கிட்ட தரிசனம் செய்யறதும், நவகிரக கோவிலுக்கு போய் தரிசனம் செய்வதும் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. அன்னை காமாக்யா தேவியை வணங்குறதுனால நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு மிக அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்ணுறதுனால நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். தேவையில்லாத நபர்களோ தேவையில்லாத விஷயமோ நம்ம கிட்ட இருந்து விலகி போயிடுறத பார்க்கலாம். ஒன்று அவர்களாக விலகுவாங்க, இல்லைன்னா அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய நம்மை பற்றிய ஒரு பொறாமை குணம் விலகிரும். அப்போ நாம் அன்னையுடன், மா காமாக்கியாவுடன், ஆதி பராசக்தியுடன் இணைந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பு. என்னால் அடிக்கடி இங்கே போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ்நாளில் ஒரு முறையாவது அன்னை காமாக்கியா தேவியை தரிசனம் செய்கிறது நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய வசந்தத்தை ஏற்படுத்தும். நம்மை சுற்றி ஒரு நல்ல சக்தி எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும்.